ஒருநாள் பார்வதி அம்மன் தனியாக இருந்தபோது தன் உடலில் இருந்த மஞ்சளால் ஒரு சிறிய குழந்தை பொம்மையை உருவாக்கினாள். அவளை தன் மகனாக எடுத்துக்கொண்டு யாரும் உள்ளே வரக்கூடாது என்று கட்டளை கூறி வாசலில் காவலாய் வைத்தாள். அப்போது சிவபெருமான் வந்து வீட்டில் செல்ல முயற்சித்தார். ஆனால் விநாயகர் அவரை தடுக்கினான். கோபமடைந்த சிவபெருமான் தன் திரிசூலால் சிறுவனின் தலையை அகற்றினார். பார்வதி அழுது கொண்டாள். சிவபெருமான் வடக்கில் கிடைக்கும் முதல் உயிரின் தலை என்று உத்தரவிட்டு யானையின் தலை கொண்டு வந்தார். அந்த யானை தலை வைத்து விநாயகர் உயிர் பெற்றார். யானை தலை கொண்ட யானை தலை வடிவ குழந்தை விநாயகர் பிறந்தார். சிவபெருமான் மற்றும் பார்வதி அவரை ஆசீர்வதித்து முதலில் வணங்கப்பட வேண்டிய தெய்வம் இவர் என்று அறிவித்தனர்.